நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/4/2024 முதல் 14/4/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. உத்திரம் முதல் பாதம் வரைக்கும். இந்த ராசியை குரு பார்க்கிறார். சூப்பர். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். ஒரே ஒரு நாள், கடைசி இந்த வாரத்து கடைசி நாள் தான் மேஷத்துக்கு வருகிறார். அப்படி வந்தாலும் அவர் சனி பார்வையில் இருக்கார். அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ராகுவின் பிடியில் இருக்கிறதால ஏதாவது ஒரு தர்ம சங்கடங்கள், பிரச்சனைகள் சூழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். அது வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், தொழில் பண்ணுற இடமா இருக்கலாம், நட்பு வட்டாரமாக இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக வரும். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். இருந்த போதிலும் ராசியை குரு பார்ப்பதால் ஓரளவுக்கு காப்பாற்றப்படுவீர்கள். கௌரவம் காப்பாற்றப்படும், தன்னம்பிக்கை இருக்கும், தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். இது ஒரு உண்மையிலே ஒரு மைனஸ் தாங்க. அப்போது இந்த கிரகங்கள் இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பலனை தரும்னா சுமாரான பலனை தான் தரும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் போய் கேது இருக்காருன்னு சொன்னால் குடும்பத்தை நல்லா பிரிப்பார். என்னதான் கணவன் மனைவி அன்னோன்யமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினை வரும். பிரிவினை என்பது எல்லாருக்கும் வராது. அவங்க பார்த்திங்கன்னு சொன்னால் ஜாதக நிலையில் பிரியணும்னு விதி இருந்தால் தான் பிரியும், மற்றபடி எல்லோரும் சண்டை போட்டுப்பாங்க, அவ்வளோதான். பயப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சரி, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அப்படியே இருந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இது போன்ற ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால ஒரு சில நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் உங்களை பிரச்சனைக்கு உள்ளாக்கி விடும். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது அற்புதத்திலும் அற்புதம். அதாவது மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறது அற்புதத்திலும் அற்புதம். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையில் எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். உண்மையில் இது மைனஸ். நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க இந்த சிம்ம ராசிக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கும். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். உடம்பு முடியாமல் போயிடும் தாய்க்கு, அப்பப்போ மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். ஒன்று. ரெண்டாவது, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மூணாவது, படிக்கிற பிள்ளைங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகும், அப்புறம் ரிப்பேர் பண்ணுற செலவும் ப்ளஸ் மன உளைச்சல் இதெல்லாம் வரும். சுகக்கேடுன்னு உங்களுக்கே நீங்களே உங்களுக்கு பிபி சுகர் எகிறோம். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது கடைசியில் பார்த்தா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவை ஒரு வாரத்திலேயே முடிச்சிருவீங்க. அப்போ மற்ற 3 வாரமாக என்ன பண்ணுறது? அப்படி செலவினங்கள் வந்து உங்கள் கழுத்தை பிடிக்கும். அதனால் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்களும் மருத்துவமனைக்கு சென்று பிபி சுகர் எகிரி உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். காட்ஸ் கிரேஸ் கண்டிப்பாக இருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தால், பூர்வ ஜென்ம புண்ணியத்தால், குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக காப்பாற்றப்படுவீர்கள். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டிக்கொள்ளக்கூடிய அன்பர்கள் எதை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக அவங்க அதில் சீட்டாட்டம், ரேஸு இதில் கலந்துப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது, அவங்க கண்ணுக்கு தெரியாது. வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக அவங்க உங்கள் மனைவி அல்லது வாழ்க்கை துணை அவங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக, அதாவது எப்படின்னா வேலை வாய்ப்பு நிரந்தரம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டெம்பரரியாக இருந்தால் நிரந்தரம். அதாவது மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் ஏழுக்குடியவன் இருந்தால் அவங்க உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்களுக்கு நல்ல ஒரு மவுசு, ஒரு வாய்ஸ், ஒரு அவங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க.
இந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்கள் யாருக்காவது நல்லது செய்கிறேன்னு போய் அது கடைசியில் பிரச்சனையை கொண்டாந்து விடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் வேலை வாய்ப்பு, அதாவது அதிகப்படியான உழைப்பு தான் தேவைப்படுமே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுக்கணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் உத்தியோகம் பண்ணுற இடத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. மற்றபடி இந்த வாரம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு எச்சரிக்கையோடு செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் சாதிக்கிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட்டு இந்த வாரத்தை தள்ள முடியும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமைய உறுதுணையாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.